நலந்தானா.
வணக்கம் நேர்களே, விசேட நிகழ்வொன்றினூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். அண்மை காலமாக எடுத்து நோக்கும் பொழுது குழந்தை இன்மை தொடர்பிலான பிரச்சனையானது அதிகரித்து செல்கின்றது. இத்தகைய இத்தகைய பின்னணியில் இன்று நம்முடைய நிகழ்ச்சியில் நாம் இணைத்துக் கொண்டிருக்கின்றோம் இந்தியாவின் திருப்பதியில் இந்த கருத்தரித்தல் தொடர்பிலான சிகிச்சைகள் குறித்த விசேட வைத்திய நிபுணர் ஒருவரை. ஆம், கருத்தரித்தல் தொடர்பிலான விசேட நிபுணர் திருமதி டி லாவண்யா அவர்களை இன்றைய நிகழ்ச்சியில் நாம் இணைத்துக் கொள்ள இருக்கின்றோம். உங்களுக்கு நம்முடைய வணக்கங்கள்.
வணக்கம்.
ஆம், முக்கியமாக இந்த குழந்தையின்மை என்பது அதிகரித்து செல்கின்றது. சாதாரணமாக ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த பிரச்சனை இருக்கின்றமையின் காரணமாக குழந்தையின்மை என்பது சமூகத்தின் மத்தியில் ஒரு பாரிய சிக்கல் நிலையை தோற்றுவித்திருக்கின்றது. இந்த குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படுவதற்கு பிரதான காரணம் என்ன என நீங்கள் கருதுகின்றீர்கள்?
இது மிக சரியான கேள்வி. ஒரு பத்து வருடங்களுக்கு முன் நம்ம கம்பேர் பண்றதை விட இப்போ குழந்தையின்மை பிரச்சனை மிகவும் அதிகரித்து உள்ளது. இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், குழந்தை பெற்றுக்கொள்ளும் பிளானை வந்து பெண்கள் கொஞ்சம் அதிகமாக போஸ்ட்போன் பண்றாங்க. முப்பது வயது தாண்டிய பிறகு பெண்கள் குழந்தை பெற்றுக்கொள்வதை வந்து பிளான் பண்றாங்க. சில பேர் முப்பது வயது பிறகுதான் திருமணமே செய்து கொள்கிறார்கள். பேசிக்கா நம்ம ஃபர்டிலிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு பெண் வந்து பூப்படைகிறப்போ ஒரு பதினாலு பதினைந்து வயதுல பூ பூ பூப்படைகிறாங்க. அந்த சமயத்துல இருந்து ஒரு முப்பத்தைந்து வயது வரைக்கும் அந்த பெண்கள் தாய்மை அடைகிற பாக்கியம்ன்றது ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனா ஒரு முப்பது வயதை தாண்டும் பொழுது அந்த பெண்களோட கருமுட்டையோட குவாலிட்டி குறையும். அந்த தாய்மை அடையக்கூடிய கெப்பாசிட்டியை வந்து பெண்கள் கொஞ்சம் கொஞ்சமா ஆஹ் இழக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ முதல் குழந்தைய பிளான் பண்றது முப்பது வயசுக்கு மேல பிளான் பண்றப்போ நமக்கு இந்த தாய்மை அடையிற சதவீதம் வந்து குறைய ஆரம்பிக்கிறது. முப்பத்தைந்து வயது தாண்டும் பொழுது கருமுட்டையோட ஆஹ் எண்ணிக்கையிலையும் சரி, கருமுட்டையோட குவாலிட்டிலையும் சரி பயங்கரமான ஒரு வீழ் வீழ்ச்சிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நாற்பது வயது தாண்டுற போது ஃபார்ம் ஆகிற கருமுட்டைகள் வந்து ரொம்ப வீரியம் கம்மியா இருக்கும். ஸோ குழந்தையின்மை வளர்றதுக்கு காரணம் என்னன்னா, முதல் குழந்தைய போஸ்ட்பான் பண்றது, முப்பது வயதுக்கு த மேல போஸ்ட்பான் பண்றது முக்கியமான காரணங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல், நம்மளோட ஃபுட்டு, அதுக்கப்புறம் நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள், எக்ஸசைஸ், வாக்கிங் இதெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. பேசிக்கா வந்து கொஞ்சம் உடல் பருமன்கிறது எல்லாருக்குமே வந்து நார்மலா இருக்க வேண்டிய வெயிட்டை விட கொஞ்சம் அதிகமா இருக்காங்க. ஃபுட்ல வந்து பாத்தீங்கன்னா துரித உணவுகள் அதிகமா இருக்குது.
இந்த ஃபுட் கலரிங், அதுக்கப்புறம் டேஸ்டிங் சால்ட், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நம்மளோட ஃபுட்டில் இப்போ ஜாஸ்தி ஆயிருச்சு. ஸோ வீட்டில் சமைச்சு சாப்பிட்றத விட துரித உணவுகள் சாப்பிட்ற பழக்க வழக்கங்கள் இப்போ ரொம்ப அதிகமாயிருச்சு. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக நம்மளோட ஹெல்த் கண்டிஷனே குறையுது. அதனால வந்து அந்த கருமுட்டை, ஆணோட வீரியம், இதோட கெப்பாசிட்டிங்கிறது குறைய ஆரம்பிச்சிருது. ஸோ இது ஒரு முக்கியமான காரணம். அடுத்த முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா லைக் இப்போ இந்த பழக்க வழக்கங்கள், இந்த குடி பழக்கமோ இல்லை சிகரெட் ஸ்மோக்கிங்கோ இப்போ ஆண்களுக்கு முக்கியமா ஒரு இருபது இருபத்தோரு வயசுலயே அந்த பழக்க வழக்கங்கள் அதிகமா காணப்படுது. முன்னாடி எல்லாம் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலதான் இந்த பழக்கங்களுக்கு அவங்க அலவாட்டு ஐ மீன் அடிக்ட் ஆவாங்க. பட் இப்போ ஒரு இருபது இருபத்தோரு வயசுல இருந்தே வந்து அவங்க இந்த மாதிரி பழக்க வழக்கங்களுக்கு ரொம்ப அடிக்ட் ஆயிடுறாங்க. ஸோ இதனால ஆண் வீரியத்தன்மைங்கிறது குறைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி பல காரணங்களால குழந்தையின்மை இப்போ ரொம்ப அதிகரித்துள்ளது.
அதே போல இந்த குழந்தையின்மை தொடர்பிலான பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அதிக அளவுல பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறவங்க ஆண்களா பெண்களா?
இது இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குழந்தையின்மைக்கான என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சா அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் வரை பெண்கள் காரணமாக இருப்பாங்க. ஒரு முப்பது சதவீதம் தான் ஆண்களோட வீரிய குறைபாடோ இல்ல வீரியம் இல்லாம போகிறதோ முக்கியமான காரணமா இருக்கும். பட் இப்ப பாத்தீங்கன்னா ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் வரை ஆண்களோட வீரிய குறைபாடுனாலதான் வந்து குழந்தையின்மைங்கிறது அதிகரித்துள்ளது. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா நம்ம சரியான ஃபுட், நம்மளோட சா சாப்பாடு பழக்க வழக்கங்கள், சரியான கரெக்டான ஃபுட்டை உட்கொள்ளாமல் இருக்கிறது, நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் ரொம்ப கம்மியா இருக்கிறது, உடல் பருமன் அதிகமாக இருக்கிறது, அதுக்கப்புறம் நிறைய ஒர்க் ஸ்ட்ரெஸ், இப்போ ஐடி கம்பெனிஸ் அந்த மாதிரி நிறைய வரும்போது இப்போ ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ஆண்கள் மத்தியிலையும் பெண்கள் மத்தியிலையும் சரி ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதனால ஆண்கள் சம்பந்தப்பட்ட குழந்தையின்மைங்கிறது இப்பொழுது கொஞ்சம் முன்ன விட இப்போ அதிகரித்துள்ளது.
ஆகவே இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் இளம் தம்பதியினர் மத்தியிலையும் கூட அவங்க அவங்களோட எதிர்கால திட்டங்களை தொழில் ரீதியாகவோ அல்லது எதிர்கால திட்டங்களை அவங்க முதலே வகுத்துட்டு அதுக்கு பிறகுதான் நீங்க குறிப்பிட்டதை போன்று இந்த குழந்தை பெறுதல் தொடர்பிலான விடயங்கள்ல அதிக அளவுல கவனம் செலுத்துறதா இருக்குது. இப்படியான பின்னணியில இளம் தம்பதியினருக்கு நீங்க அளிக்கிற ஆலோசனை அல்லது ஒரு சஜஷன் என்றா என்னவா இருக்கும்?
ஓகே, இப்போ இளம் தம்பதிகளுக்கு ப்ரீ மரைட்டல் கவுன்சிலிங், அதாச்சும் திருமணத்துக்கு முன்பே அவங்களோட குழந்தை பெற்றுக்கொள்ற கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, அவங்க இருவரோட வயது என்ன, அவங்களோட உடல்நிலை என்ன அப்படிங்கிறத ப்ரீ மரைட்டல் கவுன்சிலிங்கில் நம்ம அதை தெளிவுபடுத்த முடியும்.
இப்போ பெண்களுக்கு வந்து கரியர் ஓரியன்டா எஜுகேஷன் கம்ப்ளீட் பண்றதுக்கே தேர்ட்டி இயர்ஸ் மேலே ஆகுது. அதுக்கப்புறம் வந்து கெரியர் ஓரியன்டா அவங்க தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே போகணும் அப்படின்னு சொன்னா அவங்களோட ப்ரையாரிட்டிஸை வந்து அவங்க கரெக்டாக ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். சில பேருக்கு வந்து குழந்தைங்கிறது ஒரு வாழ்க்கையில ஒரு முக்கியமான பார்ட்டா இல்லாம இருக்கலாம். அது இருந்தா ஓகே, இல்லைன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சில பேர் இருப்பாங்க. சில பேருக்கு குழந்தைங்கிறது கண்டிப்பா தேவை அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ குழந்தை கண்டிப்பா வேணும்னு நம்ம லைஃப்ல ஒரு டிசிஷன் எடுத்ததுக்கு அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் முதல் குழந்தைய தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி பிளான் பண்றது ரொம்ப நல்லது. ஆனா இப்போ நான் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு இல்லை, எனக்கு அதிகமா வயசாயிருச்சு, எனக்கு thirty three thirty four years ஆயிருச்சு, ஆனா இன்னும் எனக்கு திருமணம் ஆகலை அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு வந்து கருமுட்டை பதப்படுத்தல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது பெண்கள் வந்து எனக்கு வயது அதிகமாகிறது, இன்னும் திருமணம் ஆகலை, இல்லை இப்போ குழந்தை பெற்றுக்கிற ஒரு சூழ்நிலை எனக்கு இல்லை அப்படிங்கிறப்போ அவங்க ஒரு முப்பத்தைந்து வயதுக்கு முன்னாடியே அந்த கருமுட்டைகளை அவங்களால பதப்படுத்தி வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் அப்பவும் ரொம்ப லேட் பண்றது நல்லது கிடையாது. ஏன்னா பிரெக்னன்சிங்கிறது வந்து நம்ம லா பிரகாரம் ஃபார்ட்டி நைன் அந்த மாதிரி சொன்னாலும் பிரெக்னன்சிங்கிறது ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஃபேஸ் பண்றதுங்கிறது நம்ம ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது. ஸோ கூடுமான வரையில அந்த மாதிரி கருமுட்டையை பதப்படுத்தி வச்சாலும் நம்ம ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடியே அதை ஐவிஎஃப் மூலமா நம்ம இக்ஸி, அதாவது கருமுட்டையில அந்த வீரிய அணுக்களை செலுத்துறது, அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ல நம்ம குழந்தை பெற முடியும். இல்லை ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல நம்ம அவங்களோட கருமுட்டைகளை எடுத்து அவங்களோட கணவரோட வீரியத்தை உள்ள வச்சு கருவா மாத்தி அதை நம்ம பதப்படுத்தி வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் அவங்க எப்போ ரெடியா இருக்கிறாங்களோ அப்ப வந்து அவங்க ப்ரெக்னன்சியை பிளான் பண்ணலாம். பட் என்னன்னா ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே போறப்போ கருமுட்டைகள்ன்றது கொஞ்சம் கொஞ்சமா அந்த வீரியம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதுல வந்து அந்த கப்பலோட டிசிஷன் மட்டும் இருக்காது, அவங்களோட ஃபேமிலி சப்போர்ட், அவங்களோட ஃபைனான்சியல் சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ பேசிக்காக நான் ம- மக்களுக்கு சொல்ற அட்வைஸ் என்ன அப்படின்னு சொன்னா, குழந்தைங்கிறது நம்மளோட லைஃபோட ஒரு பார்ட். ஸோ அதையும் நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். ஏன்னா குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் வந்து நிறைய சாதிச்ச பெண்மணிகள்லாம் இருக்காங்க. ஸோ குழந்தைங்கிறது நம்ம கெரியருக்கோ நம்ம படிப்புக்கோ வந்து அது ஒரு தடையா இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட்லேருந்து ஃபர்ஸ்ட் பெண் பெண்கள் வெளியில வரணும். பேசிக்காக நான் ம- மக்களுக்கு சொல்ற அட்வைஸ் என்ன அப்படின்னு சொன்னா, குழந்தைங்கிறது நம்மளோட லைஃபோட ஒரு பார்ட். ஸோ அதையும் நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். ஏன்னா குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் வந்து நிறைய சாதிச்ச பெண்மணிகள்லாம் இருக்காங்க. ஸோ குழந்தைங்கிறது நம்ம கெரியருக்கோ நம்ம படிப்புக்கோ வந்து அது ஒரு தடையா இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட்லேருந்து ஃபர்ஸ்ட் பெண் பெண்கள் வெளியில வரணும். ஸோ இப்போ சொசைட்டில வந்து குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில அதிக அளவுக்கு சொசைட்டி பாருங்க பாதிக்கப்படுறது வந்து பெண்கள் தான்.
ஏன்னா ஒரு கப்பலுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னா முதல்ல வந்து பெண்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தான் நோட் பண்றாங்க. ஆனா fifty percent of the time வந்து பாத்தீங்கன்னா ஆண் வீரியத்தன்மை குறைஞ்சிருக்கிறதுனால கூட இந்த மாதிரி குழந்தையின்மைகள் வரும். பட் அதை ஃபேமிலியோ சொசைட்டியோ சீக்கிரமா அக்செப்ட் பண்றது இல்லை. ஸோ அதனால அந்த பேர்டன், அந்த சொசைட்டில வந்து சில அவமானங்கள், அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அதிகமாக ஃபீல் பண்றது வந்து பெண்கள் தான். ஸோ இப்போ ட்ரீட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஐவிஎஃப் மட்டும்தான் ஒரு கப்பலுக்கு குழந்தையின்மைக்கு ஆன்சர் அப்படிங்கிறது கிடையாது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தை எப்படி உருவாகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு பெண்ணோட கருமுட்டையிலிருந்து கருமுட்டை விடுதலையாகும். அது கர்ப்பப்பை பக்கத்துல இருக்கிற கர்ப்ப குழாயில போய் தங்கும். அங்க வந்து ஆணோட வீரியம் அந்த கருமுட்டையோட கலக்கிறப்போ நம்மளுக்கு கரு ஃபார்ம் ஆகுது. அந்த கரு மெல்லமா நகர்ந்து வந்து கர்ப்பப்பையில பதியணும். ஒரு நல்ல இடமா பார்த்து கர்ப்பப்பையில அது பதியணும். ஸோ இப்போ காரணங்கள் என்னவாலாம் இருக்கலாம்? கருமுட்டை இல்லாம இருக்கலாம், கருமுட்டை வீரியம் கம்மியா இருக்கலாம், அந்த கர்ப்பப்பை பக்கத்துல இருக்கிற குழாய்கள் பிளாக் ஆகிருக்கலாம், கர்ப்பப்பையில நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஃபைப்ராய்டு கட்டி, அடினோமயோசிஸ், அந்த பொறை சரியா வளராம இருக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கப்புறம் கர்ப்பப்பை உள்ள இருக்கிற அந்த லைனிங்ல வந்து ஹார்மோன்ஸ் சரியா இல்லாம இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி அதுக்கப்புறம் ஆண் வீரிய குறைபாடு, இந்த மாதிரி பல பிரச்சனைகளால குழந்தையின்மை அதிகரிக்கிறது. ஸோ இப்போ ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ஆண் வீரிய குறைபாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, சில பேருக்கு வந்து வீரிய நம்பர் வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் வீரியம் வந்து வேகமா அந்த ஆண் விந்தணுக்கள் வந்து வேகமா நகராது. அந்த மாதிரி வேகமா நகராத பட்சத்துல வந்து நேச்சுரல் பிரெக்னன்சி அப்படிங்கிறது நடக்கிறது கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐயுஐ, அதாச்சும் இன்ட்ரா யூட்ரைன் இன்செமினேஷன், கருமுட்டை கரெக்டாக வெளியேற சமயத்துல ஆண் விந்த கர்ப்பப்பைக்குள்ள செலுத்துறது, இந்த மாதிரி சிம்பிள் மெத்தட்ஸ்ல நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். அதே மாதிரி கர்ப்பப்பை சம்மந்திச்சின ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா அதுல பெரிய ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பையில குழந்தை தங்குற இடத்த போட்டு ப்ரெஷர் பண்ற மாதிரி ஃபைப்ராய்டு கட்டிகள் இருந்தா அதை நம்ம நீக்க முடியும். கர்ப்பப்பை குழாயில ப்ராப்ளம் இருக்குது, கர்ப்பப்பை குழாய் பிளாக் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பேஷண்ட்ஸ்க்கு நம்ம ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் தான் பண்ண முடியும். அதே சமயத்துல கருமுட்டைகள் ரொம்ப கம்மியா இருக்குதுன்னா தான கருமுட்டைகள் வாங்கி ஐவிஎஃப் மூலியமா பிரெக்னன்சி கொடுக்க முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த நீர்க்கட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கருமுட்டைகள் நிறைய இருக்கும், ஆனா ஒரு கருமுட்டைங்கிறது சரியா விடுதலை ஆகாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அவங்க கருமுட்டை வளர்றதுக்கான டேப்லெட்ஸ் கொடுத்து அதை ரிலீஸ் பண்றதுக்கான இன்ஜெக்ஷன் கொடுத்தா அவங்களுக்கு பிரெக்னன்சி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ ஆண் வீரிய தன்மையில பார்த்தீங்கன்னா வீரியம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிற கப்பலுக்கு வந்து ஐவிஎஃப் வந்து ரொம்ப கரெக்டான முறையா இருக்கும். ஏன்னா ஐவிஎஃப் பொறுத்த வரைக்கும் ஐவிஎஃப் இக்ஸின்னு ரெண்டு இருக்கு. ஐவிஎஃப்னா அந்த கருமுட்டையும் அந்த வீரியத்தையும் நம்ம பக்கத்து பக்கத்துல வச்சு அது தானா போய் அந்த கருமுட்டையை கன்சீவ் ஆக்குற மாதிரி தான் ஐவிஎஃப்ங்கிறது. இக்ஸி அப்படிங்கிறது வந்து ஒரு கருமுட்டைக்குள்ள நம்ம ஒரு ஸ்பெர்மை இன்ஜெக்ட் பண்றது. ஸோ நம்மளுக்கு ஸ்பெர்ம்ஸ் ரொம்ப கம்மியா இருந்தா கூட, அதாவது கைவிட்டு என்ற அளவுக்கு ஒரு ஐந்து பைது ஸ்பெர்ம்ஸ் இருந்தா கூட நம்மளால வந்து அந்த இக்ஸி முறையில வந்து கர்ப்பம் அடையிறதுக்கு வாய்ப்புகளை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க முடியும். சில பேருக்கு விந்துல பாத்தீங்கன்னா விந்தணுக்களே இருக்காது. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேசிக்காக அவங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி ஒருவேளை தேவைப்பட்டா அவங்களுக்கு ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்தா அந்த வீரிய விந்தணுக்கள் ப்ரொடக்ஷனுங்கிறது அதிகமாகும். இல்லை அப்படின்னு சொன்னா அந்த விந்து பையிலேருந்து டைரெக்டாக நம்ம ஸ்பெர்ம்ஸை எடுத்து நம்மளுக்கு அதுல ஒரு நாலஞ்சு ஸ்பெர்ம்ஸ் கிடைச்சா கூட அதை வந்து கருமுட்டையில வச்சு நம்ம வந்து ப்ரெக்னன்சியை கொடுக்க முடியும். ஸோ ட்ரீட்மெண்ட் ஆஃப் பேஷண்ட் அப்படிங்கிறது வந்து எதுவுமே இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைப்ராய்டு மட்டும்தான் இருக்கும், அவங்களுக்கு டியூப் நல்லா இருக்கும், எக்ஸ் நல்லா இருக்கும், ஆணோட செமன் அனாலிசிஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஃபைப்ராய்டுங்கிறது ஒரு சின்ன ஃபைப்ராய்டாக இருந்தால் கூட அந்த கர்ப்பப்பையில அது இருக்கக்கூடாத இடத்துல இருக்கும். ஸோ ஜஸ்ட் அந்த ஃபைப்ராய்டை ரிமூவ் பண்ணிட்டோம்னா அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி கர்ப்பப்பை லைனிங்குள்ள எண்டோமெட்ரியல் பாலிப் ஜஸ்ட் ஒரு ஒன் சென்டிமீட்டர் பாலிப் வந்து எங்கே போய் கரு பதியுமோ அந்த இடத்துல வந்து அது ஒரு தடையா வந்து அங்கே உருவாகி இருக்கும். ஸோ அதை நம்ம ஹிஸ்ட்ரோஸ்கோபிக் பாலிபெக்டமின்னு ரொம்ப சிம்பிள் ப்ரொசீஜர் இருக்கும். அந்த ப்ரொசீஜர்ல அதை நம்ம நீக்கிட்டோம்னா அவங்க ஈஸியாக கன்சீவ் ஆயிடுவாங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்போ என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது நம்மளுக்கு சக்ஸஸ் ரேட் அதிகமாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, சில பேருக்கு பேசிக்காக பண்ற இன்வெஸ்டிகேஷன்ஸ்ல எந்த குறைபாடுமே தெரியாது. அதாவது வீரிய அணுக்கள் நல்லா இருக்கும், வீரிய அணுக்களோட மூவ்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி கர்ப்பப்பை பக்கத்துல இருக்கிற கர்ப்பப்பை குழாய் ஓப்பன் ஆயிருக்கும், கர்ப்பப்பை நல்லா இருக்கும், கருமுட்டைகளோட நம்பர் நல்லா இருக்கும், பெண்களும் வந்து முப்பது வயசுக்கு கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் வந்து அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவோம். அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டினா இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறது கிடையாது, இல்லாததுனாலதான் அவங்களுக்கு குழந்தையின்மை உருவாகி இருக்கிறது. ஆனா அதை நம்மளால இன்னும் கண்டுபிடிக்க முடியல. நம்ம விஷனுக்கு தாண்டி சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு இல்லையா, நம்மளால கண்டுபிடிக்க முடியாத விஷயம் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு. அதுதான் வந்து அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டி. பொதுவா வந்து ரொம்ப அதிகமா ஸ்ட்ரெஸ் ஆகுறது இந்த இன்ஃப அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டி கப்புள் தான். ஏன் அப்படின்னா என்ன ப்ராப்ளம்னு தெரிஞ்சா அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். பட் என்ன ப்ராப்ளம்னே தெரியாம இருக்கிறப்போ எங்களுக்கு எங்க போனாலும் எதுவுமே பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு குழந்தை பிறக்க மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு மெயினான ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, கருமுட்டை விடுதலை ஆகும், ஆனா அந்த கருமுட்டை கரெக்டா டியூபுக்கு போகாம இருக்கலாம். அதே மாதிரி வீரியம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கலாம், பட் அந்த வீரியம் விந்தணுக்களுக்கு வந்து அந்த கருமுட்டைக்குள்ள நுழையிற கெப்பாசிட்டி இல்லாம இருக்கலாம். அதே மாதிரி டியூப் ரெண்டும் ஓப்பன் ஆயிருக்கலாம், பட் அந்த டியூபோட மூமெண்ட்ஸுங்கிறது வந்து சரியா இல்லாம இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நேச்சுரல் ப்ரெக்னன்சிக்கு ரொம்ப காமன்ங்கிறதுனால இவங்களுக்கு பேசிக் ட்ரீட்மெண்ட் எல்லாம் வந்து சரியா ஒர்க் ஆகாது. ஸோ அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டி பேஷண்ட்ஸ்க்கு ஒரு ஒன் ஆர் டூ சைக்கிள்ஸ் நம்ம வந்து ஐயுஐ ட்ரை பண்ணலாம், சிம்பிள் மெத்தட் ட்ரை பண்ணலாம். அதுலேயும் சில சமயம் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு சொன்னால் நம்ம ஐவிஎஃப் இக்ஸி ட்ரீட்மெண்ட்டுக்கு போக வேண்டியதாக இருக்கும்.
நலந்தானா.
ஐயுஐ என்ற ஒரு சிகிச்சை முறை ஊடாக கண்டறிய முடியும் என்று குறிப்பிட்டிருந்தீங்க. அப்படி என்று சொன்னா என்ன என்ற ஒரு விளக்கத்தை தனியா கொடுக்க முடியுமா?
சொல்றேன். ஐயுஐ அப்படிங்கிறது வந்து இன்ட்ரா யூட்ரைன் இன்செமினேஷன். ஐயுஐயோட கான்செப்ட் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு கருமுட்டை வந்து ஆஹ் கர்ப்ப கருப்பையிலிருந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இருபத்தி நாலு மணி நேரம் உயிரோடு இருக்கும். அதுக்கு மேல அது செதஞ்சு போயிடும். ஸோ அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த வீரிய அணுக்களுங்கிறது அந்த கருமுட்டைக்குள்ள நுழைஞ்சாதான் நம்மளுக்கு கரு ஃபார்ம் ஆகும். ஸோ ஐயுஐ அப்படிங்கிறது என்னன்னா ரெண்டு விஷயத்துக்காக பண்றது. ஒன்று வந்து அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டி, அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு அது ரொம்ப யூஸ் ஆகும். இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னா, வீரிய அணுக்களோட நம்பர், அதுக்கப்புறம் அதோட மூமெண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறவங்களுக்கு அந்த வீரிய விந்தை வந்து ப்ராசஸ் பண்ணி ஃபாஸ்டா மூவ் ஆகுற ஸ்பெர்ம்ஸை மட்டும் தனியா எடுத்து, வேகமா நகர்ற அந்த வீரிய அணுக்களை மட்டும் தனியா எடுத்து கர்ப்பப்பைக்குள்ள செலுத்துவோம். ஸோ பெண்களுக்கு வந்து நார்மலா அவங்களுக்கு எக் ரிலீஸ் ஆகுதுன்னா ஓகே, ஒருவேளை அவங்களுக்கு எக்கு சரியா விடுதலை ஆகலைன்னா அந்த கருமுட்டை வளர்றதுக்கும் அது ரிலீஸ் ஆகிறதுக்கும் மெடிசன்ஸ் கொடுப்போம். கரெக்டா அந்த கருமுட்டை ரிலீஸ் ஆகுறப்ப அந்த ஆண் விந்தை நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கிறத அவங்க கர்ப்பப்பை உள்ள போய் செலுத்துவோம். ஸோ வெளியிலிருந்து கர்ப்பப்பையெல்லாம் தாண்டி அந்த கருக்குழாயை வந்து ரீச் பண்ண வேண்டிய அந்த ஸ்பெர்ம்ஸை வந்து நம்ம அந்த ஸ்பெர்ம்ஸோட மூமெண்ட்டோட டிஸ்டன்ஸை நம்ம குறைக்கிறோம். அவங்க நகர்ந்து போக வேண்டிய அந்த டைமை வந்து நம்ம குறைக்கிறோம். ஸோ ஆண்களோட வீரிய மூமெண்ட்ல ப்ராப்ளம் இருக்கிறப்போ அந்த கருமுட்டைக்கு பக்கத்துல போய் அந்த ஸ்பெர்மை விடுறதுனால நம்மளுக்கு பிரெக்னன்சி வர வாய்ப்புகள் அதிகம். பட் எல்லாருக்குமே ஐயுஐங்கிறது சூட் ஆகாது. அதாவது ரொம்ப வீரிய அணுக்களோட நம்பர் ரொம்ப கம்மியா இருக்குது, கருமுட்டைகளோட நம்பரோ குவான்டிட்டி ரொம்ப கம்மியா இருக்குது, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்காங்க, டியூப் வந்து ஓப்பனா இல்லை. இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து கண்டிப்பா அட்லீஸ்ட் ஒரு டியூபாவது ஓப்பன் ஆகிருக்கணும். ஃபெலோப்பியன் டியூப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கர்ப்ப குழாயின்னு சொல்றது. ஸோ அட்லீஸ்ட் ஒரு டியூபாவது ஓப்பன் ஆகிருக்கணும். ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஐயுஐ ட்ரை பண்ணலாம். பட் ஐயுஐல சக்ஸஸ் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிளுக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட். ஸோ நம்ம வந்து ஒரு three or four I U Is try பண்ணலாம். அதுக்கு மேலேயும் நம்மளுக்கு சக்ஸஸ் கிடைக்கலன்னா ஓகே, இந்த ப்ராப்ளம் வந்து ஐயுஐயால சரி பண்ண முடியாது, அதுக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம போகணும். அப்போ வந்து இவங்களுக்கு ஐவிஎஃப்ஓ இக்ஸியோ சரியா இருக்கும்.
அதே போன்று நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சாதாரணமா ஆஹ் இப்ப அதிகளவான பேஷண்ட்ஸுக்கு ஆஹ் கர்ப்பப்பையில கட்டி ஏற்படுற சில சந்தர்ப்பங்கள் இருக்கு. அப்படியான சந்தர்ப்பத்துல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கர்ப்பப்பையையும் சேர்த்து அகற்ற வேண்டின ஒரு சூழல் உருவாகி இருக்கு. இப்படியான பேஷண்ட்ஸ் உங்கள்கிட்ட மகப்பேற்றுக்காக வரும் பொழுது எத்தகைய சிகிச்சை முறைகளை நீங்க அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவீங்க?
ஸோ சில பெண்கள் வந்து தாய்மை அடையிறதுக்கு முன்னாடியே கர்ப்பப்பையில கட்டினால அதிகமான ப்ளீடிங்கோ இல்லை சிவியர் எண்டோமெட்ரியோசிஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்னாலேயோ வந்து கர்ப்பப்பையை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். அதுவும் இல்லாமல் சில சமயம் முதல் டெலிவரி அப்போ அதிகமான ரத்தப்போக்குனால அவங்க அவங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்காக வந்து கர்ப்பப்பையை நீக்க வேண்டிய அவசரம் வரலாம். அவங்களுக்கு ரெண்டாவது குழந்தை தேவை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரலாம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து வாடகை தாய் முறையை நம்ம யூஸ் பண்ண முடியும். வாடகை தாய் அப்படின்றவங்க நம்ம ஆல்ரெடி குழந்தை பிறந்தவங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு ஹெல்த்தி பேபிஸ் பிறந்தவங்களா இருப்பாங்க. ஒரு பேஷண்ட்டோட கருமுட்டையும் எடுத்து அவங்க ஹஸ்பண்டோட வீரியத்தால் அந்த கருவை உருவாக்கி அதை வாடகை தாயோட வயிற்று கர்ப்பப்பையில செலுத்துறப்போ கருவுன்றது அங்கே பதிஞ்சு அந்த வாடகை தாயோட கர்ப்பப்பையில உருவாகி வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த வாடகை தாய்க்கு நம்ம தேவையான கேர் எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் டெலிவரி ஆனதுக்கப்புறம் அந்த குழந்தைய வந்து யாரோட கருமுட்டையும் வீரியமும் யூஸ் பண்ணமோ அவங்கள வந்து ரிசிபியன்ட் கப்புள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அந்த குழந்தைய நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணணும். இந்த ட்ரீட்மெண்ட்ல பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. இது வந்து ஒரு லீகல் ட்ரீட்மெண்ட். ஸோ இதை வந்து நம்ம கோர்ட்டில் இது அப்ளிகேஷன் போட்டு கோர்ட் ஆர்டரை வாங்கி ரொம்ப லீகலான முறையில் ப்ரொசீட் பண்ணுற ஒரு ட்ரீட்மெண்ட்டு. தம்பதியருக்கு கல்யாணமாகி ஐந்து வருடங்கள் ஆகி இருக்கணும். அதே மாதிரி குழந்தையை பெற்றுக்கொள்ள இவங்களோட இயலாமைக்கு ஒரு டாக்டர் வந்து அவங்களுக்கு கரெக்டான காரணங்களை சுட்டி காட்டி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கணும். ஸோ இந்த ரெண்டும் இருக்குது அப்படின்னு சொன்னால் கோர்ட்டில் அப்ளை பண்ணி அவங்களுக்காக ஆர்டரை நம்ம வாங்கி நம்ம வாடகை தாய் முறையை கைப்பற்றலாம்.
அதே போல நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க இந்த கருமுட்டைகள் உருவாகி இருக்கணும் என்ற ஒரு விஷயம் பெண்களை பொறுத்தவரையில. அதே போன்று ஆண்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அவங்களோட விந்தணுக்கள் வீரியமாக இருக்கணும். அப்படியாக இந்த விடயங்கள் இருந்தா மாத்திரம்தான் இந்த கருத்தரித்தல், இயற்கை கருத்தரித்தலை தாண்டி செயற்கை முறையினூடாக கருத்தரி கருத்தரிப்புக்கான சிகிச்சையை மேற்கொள்றதுக்கும் இலகுவாயிருக்கும் என்ற விஷயத்தை குறிப்பிட்டிருந்தீங்க. முக்கியமா இப்ப பெண்களுக்கு இந்த கருமுட்டைகள் அதிக அளவுல உற்பத்தி செய்ய முடியாத சில சந்தர்ப்பங்களும் கூட இருந்திருக்கும். ஏன்னா சாதாரணமாக நிலவுகின்ற இந்த சுகாதார பழக்க வழக்கங்கள் காரணமா கருமுட்டையை உற்பத்தி செய்ய முடியாத அளவான பேஷண்ட்ஸையும் நீங்க பார்த்திருக்க சான்சஸ் இருக்கு. இப்படியான பேஷண்ட்ஸுக்கு நீங்க எந்த வகையிலான ஆலோசனைகளை வழங்குவீங்க? அவங்களும் கருத்தரிக்கிறதுக்கு ஏற்ற வகையில எத்தகைய நடைமுறைகளை பின்பற்றுவீங்க?
ஸோ கருமுட்டைகள் இல்லாமல் போகிறதுக்கு முக்கியமாக ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஒரு முப்பத்தைந்து வயதுக்கு மேலே போனீங்கன்னா, முக்கியமாக நாற்பது வயதை தாண்டும் பொழுது கருமுட்டை உற்பத்திங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கலாம். கருமுட்டையோட குவாலிட்டி, ஒருவேளை நம்ம ஐவிஎஃப் ட்ரை பண்ணுறப்போ நம்மளுக்கு கருமுட்டை கிடைச்சா கூட அதோட குவாலிட்டிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கலாம்.
இன்னொரு ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா ப்ரீமெச்சூர் ஓவேரியன் ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க. ப்ரீமெச்சூர் ஓவேரியன் ஃபெயிலியர் அப்படின்னா சின்ன வயசுலேயே ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுலேயே அவங்களுக்கு வந்து கருமுட்டைகள் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். ஸோ இது வந்து ஒரு ஜெனட்டிக் டிஸார்டர். இந்த ரெண்டு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு தான் வந்து கருமுட்டைகள் நம்மளுக்கு கையில் கிடைக்காம போகலாம். இந்த பேஷண்ட்டுக்கு வந்து கருமுட்டை தானம்ங்கிற ட்ரீட்மெண்ட்டை நம்ம பண்ண முடியும். இந்த ட்ரீட்மெண்ட்லேயும் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இது கூட ஒரு லீகலான ட்ரீட்மெண்ட்டு தான். சில பேர் பயப்படுவாங்க, இன்னொருத்தரோட கருமுட்டையை எடுத்துக்கிறப்போ அந்த குழந்தை வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ, குழந்தை நம்மளுக்கு கிடைக்காம போயிடுமோ, அந்த மாதிரி சில பயங்கள் எல்லாம் இருக்கலாம். பட் இது ரொம்ப சேஃபான ட்ரீட்மெண்ட் அண்ட் லீகல் ட்ரீட்மெண்ட் தான். ஸோ அந்த கருமுட்டை தானம் ட்ரீட்மெண்ட்ல வந்து டோனரோட கருமுட்டையோட கணவரோட வீரியத்தை, பேஷண்ட்டோட கணவரோட வீரியத்தை உள் செலுத்தி நம்ம அந்த கருவை வந்து பேஷண்ட்டோட கர்ப்பப்பையிலேயே வைப்போம். பேஷண்ட்டோட கர்ப்பப்பையிலேயே வச்சப்போ அது அவங்க குழந்தைய வளர்ந்து அவங்க அதை டெலிவரி பண்ணலாம். ஆண்களுக்கு வந்து வீரியம் சுத்தமாக இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன்லையோ, இல்லை ஏதாவது ஒரு ஜெனட்டிக் ப்ராப்ளம், ஜெனட்டிக் ப்ராப்ளம்ங்கிறது யாருக்கு வேண்டா இருக்கலாம், நம்ம பேஷண்ட்டுக்கும் இருக்கலாம், இல்லை நம்ம பேஷண்ட்டோட ஹஸ்பண்டுக்கும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருக்கிறப்பவோ, இல்லை இந்த வீரிய குறைபாடு ரொம்ப கம்மியாக இருக்குது, விதை பையிலேருந்து வீரியத்தை நீக்க ட்ரை பண்ணுறப்ப கூட வீரியமே நம்மளுக்கு கிடைக்கல, விந்தணுக்கள் கிடைக்கலன்றப்போ ஆண்களுக்கு கூட நன்கொடை விந்தை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து ஏஆர்டி பேங்க்ஸ்லேருந்து வரும். ஸோ அவங்களுக்கு எல்லா டிசீசஸ் எல்லாம் ஸ்க்ரீன் பண்ணிவிட்டு, பாலினம் சம்மந்தப்பட்ட டிசீசஸ் எல்லாம் ஸ்க்ரீன் பண்ணிவிட்டு ஹெல்த்தியாக இருக்கிற டோனர்ஸ்லேருந்து நம்மளுக்கு ஏஆர்டி பேங்க்லேருந்து நன்கொடை வீரியம் கிடைக்கும். அதை வந்து நம்ம அவங்க கர்ப்பப்பையில் செலுத்தி நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் இது எல்லாத்துக்குமே வந்து பேஷண்ட்டோட கன்சென்ட், அதாவது அவங்களோட ஒப்புதலுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நன்கொடை கருமுட்டைகளோ இல்லை நன்கொடை வீரியமோ நம்ம கொடுக்குறப்ப பேஷண்ட் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குன்றத பேஷண்ட்டுக்கு சொல்லி பேஷண்ட்டோட ஒப்புதலை வாங்கி அவங்களோட முழு சம்மந்தத்தோட முழு இன்ஃபர்மேஷனோட பேஷண்ட்டுக்கு எல்லாமே நல்லா புரிஞ்சிருக்கணும். எந்த கருமுட்டை யூஸ் பண்ண போகிறாங்க, எந்த வீரியம் யூஸ் பண்ண போகிறாங்கன்றத அவங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கணும். அவங்களோட முழு ஒப்புதலோட தான் இந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம பண்ணணும். அப்படி பண்ணுறப்ப இந்த ட்ரீட்மெண்ட் கம்ப்ளீட்டாக லீகலாக இருக்கும், எந்த ப்ராப்ளம்ஸும் வராது.
இந்த சிகிச்சை முறைகள் எங்களோட சமூகத்துல தமிழ் மக்கள் அதிக அளவுல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலையும் சரி இலங்கையிலையும் சரி தமிழ் கலாச்சாரம் என்றது இந்த விடயங்கள்ல இருந்து மாறுபட்டது தானே. இப்படியா இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு சமூகத்துல இந்த சிகிச்சை முறைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு?
இது முக்கியமாக சில சமயம் வந்து ஐவிஎஃப்ஓ இல்லை இக்ஸி ட்ரீட்மெண்ட்டோ வரப்போ அவங்களோட சொந்த கருமுட்டையோ இல்லை சொந்த வீரியமோ யூஸ் பண்ணுறப்ப கூட பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஒரு பயம் இருக்கும். ஏன்னா இது எல்லாம் மைக்ரோஸ்கோப் கீழே நடக்குது, கண்ணால் யாராலையும் பார்க்க முடியாது. இதை வந்து பண்ணுற அந்த டாக்டர்ஸும் அந்த எம்பிரியாலஜிஸ்ட்டுக்கு மட்டும்தான் தெரியும் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஸோ அதனால ஒரு சொசைட்டியில் ஒரு பயம் இருக்குது. ஏன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற விஷயம் இல்லை இல்லையா, ஸோ இதில் ஏதாவது மாறிடுமோ அப்படிங்கிற பயம்ன்றது வந்து பேஷண்ட்ஸ்க்கு இருக்கலாம். பட் அந்த மாதிரி இந்த மாதிரி சம்மந்தமாக சில சினிமாஸோ இல்லை சில ஜோக்ஸோ வந்துட்டு இருக்கு.
பட் அந்த மாதிரி பயப்பட வேண்டிய அவசியங்கிறது ஐவிஎஃப்ல கிடையாது. ஸோ ஒவ்வொரு பேஷண்ட்டோட ஐடியும் அவங்களோட எக்ஸு அவங்களோட ஸ்பெர்ம்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக நேம் போட்டு வச்சிருக்கப்படும். ஸோ பை மிஸ்டேக் வந்து மாறி போகிறதுக்கான வாய்ப்புகள் less than zero percent. So நம்ம இந்த ஐவிஎஃப் மூலியமா குழந்தை பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னாலே சொசைட்டியில் ஒரு மாதிரி பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. பட் அது வந்து அந்த பயத்தெல்லாம் போக்கிட்டு பேஷண்ட் முன் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டை எதிர்கொள்ளணும். ஏன்னா மற்றவங்க என்ன சொல்றாங்கன்றதை பத்தி நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தோம்னா இதனால நாட்களை ரொம்ப கடத்தி கடத்தி ஓகே ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிறதுக்கு பயந்து பயந்து ஒரு முப்பத்தி எட்டு முப்பத்தொன்பது வயசுக்கு மேல ஐயோ நம்மளுக்குன்னு குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா அவங்க கருமுட்டைகள் எல்லாமே காலியாயிருக்கும். ஸோ ட்ரீட்மெண்ட்டுக்கு பயந்து பயந்து போஸ்ட்பான் பண்ணி நாற்பது வயசுக்கு மேல பிரெக்னன்சி வந்து அந்த குழந்தைய வளர்க்கறதுக்கெல்லாம் அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டாலும் கரெக்டான வயசுல செஞ்சாதான் நம்மளுக்கு சக்சஸ் வரும். ஸோ சொசைட்டி பற்றி கவலைப்படாமல் நமக்கு நமக்காக ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிறத வந்து சொசைட்டி பற்றி கவலைப்படாமல் நம்ம ட்ரீட்மெண்ட் பற்றி யோசிக்கிறது தான் நல்லது. ஸோ இது முழுக்க பேஷண்ட் மைண்ட் செட்டை வச்சு தான் இருக்குது.
அதே போல சாதாரணமா இயற்கை முறையில கருத்தரித்து பிறக்கின்ற குழந்தைகளுக்கும் இந்த செயற்கை முறையில கருத்தரிக்க வைத்து பிறக்கின்ற குழந்தைகளுக்கும் இடையில ஏதாவது வேறுபாடுகள் இருக்குதா? இல்லாட்டி சாதாரண குழந்தைகளுக்கு இருக்கின்ற அனைத்து இயல்பும் அவங்களுக்கும் இருக்குமா?
So I V F or I U I இது மூலமா கன்சீவ் ஆகிற குழந்தைங்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருக்கான்ற பயம் வந்து அந்த பேரண்ட்ஸ்க்கு எப்பவுமே இருக்கும். நார்மலா ஒரு ஹண்ட்ரட் கேர்ள்ஸ், அதாச்சும் ஒரு நூறு பெண்மணிகள் வந்து கருத்தரித்தால் அதுல ரெண்டு பர்சன்ட் இருக்கிற பெண்மணிகளுக்கு வந்து குறைபாடான குழந்தைகள் வரலாம். இது வந்து ஒரு general statistics. So I V F babies I U I பேபிஸையும் நார்மலாக கன்சீவ் ஆகி டெலிவரி பண்றவங்களோட பேபிஸையும் இப்போ வரைக்கும் எடுத்திருக்கிற அந்த ஆராய்ச்சி முறையில வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் நம்மளுக்கு ரிசர்ச்ல கிடைச்சிருக்கிற ஆன்சர். ஐவிஎஃப் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐம்பது வருட காலமா இருக்கிற ஒரு ட்ரீட்மெண்ட். இது ரொம்ப வருஷமா இருக்கிற ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. அதுவும் நம்ம நம்ம அப்ராட்ல இருந்தது மாதிரி நம்ம கண்ட்ரியில வந்து அதிகமா அக்செப்டன்ஸ் ஆகி இப்போ நிறைய பேர் ஐவிஎஃப் அதிகமா பண்றது ஒரு பாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக தான். ஸோ இது வந்து ஒரு ஷார்ட் டேட்டா தான். பட் அந்த டேட்டாவையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஐயுஐ குழந்தைங்களுக்கும் ஐவிஎஃப் குழந்தைங்களுக்கும் மித்த குழந்தைங்களுக்கும் பெருசா எதுவும் வித்தியாசம் இல்லை. ஜென்ரலா ஒரு ஐவிஎஃப் குழந்தையோ ஐயுஐ குழந்தையோ மதர்ஸ் வந்து எங்க கிட்ட குழந்தைங்களை காட்டுறதுக்கு கூட்டிட்டு வருவாங்க. அப்ப நாங்க பாக்குறப்போ அந்த பேபிஸ் வந்து ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாம வீட்டுல ஒரு குழந்தை வந்திருக்கும். ஸோ வீட்டுல இருக்கிற எல்லாருமே எப்பவுமே அந்த குழந்தைகிட்ட பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு கலர் கலரா பொம்மைங்களை காட்டுறது. ஸோ இதனால என்ன ஆகும்னா அந்த விஷுவல் ஆடிட்டரி ஸ்டிமுலேஷன்ஸுங்கிறது அந்த குழந்தைக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ எப்பவுமே அவங்க குழந்தைங்களை ஹாப்பியா கொண்டு வந்து காட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க ரொம்ப ஆக்டிவா இருக்கிறத தான் நாங்கள் பார்த்துருக்கோம். Because அவங்களுக்கு எல்லா கேரும் வீட்டில் கிடைக்கும். அந்த ஏர்லி ஸ்டிமுலேஷனுங்கிறது அந்த குழந்தைங்களுக்கு இருக்கும்.
ஆம் நேர்களே, இன்று நம்முடைய விசேட நேர்காணலில் நம்முடன் இணைந்து கொண்டிருந்தார் குழந்தை கருத்தரித்தல் சிகிச்சை நிபுணர் திருமதி டி லாவண்யா அவர்கள். உங்களுக்கு நம்முடைய நன்றிகள். ஆம் நேர்களே, மற்றொரு விசேட நேர்காணலூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.
நலந்தானா.